Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான, டேஸ்டியான, ஈஸியான, குட்டீஸ் சுட்டீஸ் ரொம்பவும் விரும்பி சாப்பிட்ற வாழைக்காய் சில்லி 65 தாங்க. எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வாழைக்காய் சில்லி 65 செய்ய நான் முதல்ல 3 வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாழைக்காயை காம்பு பகுதியெல்லாம் நீக்கிட்டு தோல் சீவி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா வாழைக்காயிலையும் தோல் சீவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ண வாழைக்காயை ஒரு பாத்திரத்தில் வச்சு தண்ணி சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா கழுவுனதுக்கப்புறமா ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இப்போ சின்ன சின்ன ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஷேப்க்கு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் தேவையான ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 2 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் சால்ட், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, கால் டேபிள் ஸ்பூன் ஃபுட் கலர், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம முதல்ல நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சு வாழைக்காய் சில்லி 65 ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க.
ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா வாழைக்காய் 65யும் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதுவும் இந்த புரட்டாசி மாதத்துக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவும் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்மளோட ரெசிபி வாழைக்காய் சில்லி 65 அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.